ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையமெதிங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா புரட்டாசி 16ஆம் தேதி அமாவாசை தேதி. அன்றைய தினம் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். 17ஆம் தேதி நவராத்திரி பூஜை ஆரம்பம். 25ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. 26ஆம் தேதி விஜயதசமி. சரி, எப்படி இருக்க போகுது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும்? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டாம் வீட்டின் அதிபதி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றாரு. ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காங்க. அப்போ பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாயிருக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்குது. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். நண்பர்கள்ட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா தேவையற்ற வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது சிறப்பை தரும். தேவையற்ற வாக்குவாதங்களால் மன அமைதி கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பானதாக இருக்கும். மற்றபடி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மாதம் இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 19ஆம் தேதி சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.